நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல இருந்து ஒரு டூ நைன்டீன் ருபீஸ் வரைக்குமே வந்து பார்க்க போறோங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். எல்லாமே உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ல போய் ரொம்ப குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னா தாராளமா ஆன்லைன் பர்ச்சேஸும் உங்களுக்கு அவைலபிளா, சைஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா. ஃப்ரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன்ல இருந்தே சைடு ஓப்பன் இருக்கு. இப்ப இங்க பாருங்களேன், ஜஸ்ட் நான் இப்படி காமிக்கிற பாருங்க. இங்க எல்லாமே சுத்தியுமே one double nine rupees collections நிறையவே. இது இப்போ ரொம்ப ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ல போயிட்டு இருக்குங்க. Just two double three rupees நாங்க பார்க்க போறோம். இதுலயும் சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா? வெஸ்டர்ன்ல டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சைடு இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடய வந்துரும். நெக்ஸ்ட் இந்த ஒரு பேட்டர்ன் பாருங்க, just three forty nine rupees மட்டும். ஒரு கலர் அண்ட் சூப்பர்வான ஒரு பேட்டர்ன். வாவ், இது ஃபேப்ரிக் செம்ம சூப்பர் குவாலிட்டி பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த டாப் பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? இந்த ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கிறது கண்டிப்பா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடாவது கண்டிப்பா இருக்கும்னு நினைப்பீங்க. பட் இதோட price four eighty nine rupees மட்டும்தான். ஃபேபுலஸ் கலெக்ட் ஸ்டாண்டர்ட் கலெக்ஷன்ஸ் தான். சைசஸ் உங்களுக்கு அவைலபிள். லைக் பண்றது என்ன அப்படின்னா இந்த three piece of set collections தாங்க. டாப், பாட்டம், தென் துப்பட்டா, இந்த செட்டு தான் எல்லாருமே லைக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். வெளியெல்லாம் ஒரு two thousand thousand five hundred above இருக்கிறது தான். ஷால் பாருங்க, நல்லாவே உங்களுக்கு லென்த்தியா நல்லா எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு. இந்த மெட்டீரியல் பாருங்க, வா, இது குவாட் செட்டுங்களா? ஏலியன் டைப்ல உங்களுக்கு இருக்கு. அதாவது சைடு இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப காஸ்ட்லி நினைச்சேன். பட் டூ டபுள் நைனுக்கு வேற லெவல். இது மட்டும் இல்லைங்க, குவாட் செட் கலெக்ஷன்ஸும் நிறையவே வச்சிருக்கு. Friends, welcome to My Innovation. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா YAAN'S WOMEN'S CLOTHING இங்க தாங்க இருக்கும். இந்த ஷாப் எங்க லொகேஷன் இருக்கு பாத்தீங்கன்னா ஆர்எஸ் புரம்ல தாங்க இருக்கு. ஆர்எஸ் புரம் மலபார் கோல்டு இருக்கு இல்லைங்களா, அங்க நியர்ல தான் இருக்கு. காஃபி டே அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கோயம்புத்தூர்ல நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஷாப் தான் லொகேஷன். அங்கதான் உங்களுக்கு நியர்ல இருக்கு. மேபி அப்படியும் லொகேஷன் தெரியல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மேப் லொகேஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஆடினா எல்லாரும் ஆடி சேல் ஆடி சேல் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏ உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் எப்பவுமே கொடுப்பாங்க. இப்ப நியூவா வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணிருக்காங்க. அழகழகான கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. பார்ன் பேபில இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் அப்பா இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு உமன்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா ஏ டு ஜெட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததோட நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட்டட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரெகுலர் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு தெரிய வருங்க. அது மட்டும் இல்ல, ஆன்லைன்லயே நீங்க ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஷோரூமா இருக்கே, ரேட் எல்லாம் தாறுமாறா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி அஃபோர்டபுள் ரேட்டுங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க ரீட்டைல் வாங்குற மாதிரி தான் உங்களுக்கு கணக்கு. அந்த அளவுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஆடினால உங்களுக்கு ஒரு வருஷத்தோட ஸ்டாக் எல்லாம் வந்து கிளியரன்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜீன் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இப்போ இங்க ஃபுல்லாமே
இது பாருங்க, பிரீமியம் ஷிம்மர் லெகின் இருக்கு. S to up to double X L வரைக்கும் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ப்ரீ பிரீமியம்ல தான் இருக்கு. எம்ஆர்பி வந்து த்ரீ டபுள் நைன் இருக்கு. பட் இவங்களோட பிரைஸ் வந்து just one double nine rupees மட்டும்தான். இதுலயே கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள். டூ டென் ஜிஎஸ்எம்ல இருக்கக்கூடிய சுடிதார் லெகின்ஸ் டைப் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க சுடிதாருக்கு, வெஸ்டர்னுக்கு, எனி திங் எதுக்கு வேணாலும் நீங்க பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுலயே கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Rate one double nine rupees மட்டும்தான். எல்லா கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைசஸ் ஆல்சோ அவைலபிள். கலெக்ஷனுங்க ரொம்ப அழகா பிரீமியமா இருக்கும். இதோட ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங் பிரைஸ் தான். Two double nine, two hundred, two fifty அந்த மாதிரி ரேஞ்ச் தான். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. செம்ம பிரீமியமா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஷோரூம் ஐட்டம் தான். இதோட ரேட் பாருங்க, just two double nine rupees மட்டும்.
எல்லாமே தான்.
டூ டபுள் நைன் தான் போட்டிருக்கு. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கு. ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுவுமே நீங்க ஆன்லைன்ல தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கலர் பாருங்க, நல்ல ஒரு ரேரான கலர் கலெக்ஷன் எல்லாம் செம்மையான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப காஸ்ட்லி நினைச்சேன்.
இது பாருங்க.
பட் டூ டபுள் நைன்க்கு வேற லெவல் ஒர்த்துங்க.
உங்களுக்கு இந்த கொரியன்
பேக் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? இதெல்லாம் இம்போர்ட்டட் பேக்ஸ்ங்க. உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். வெளியெல்லாம் வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. பட் இதுவுமே நம்ம யான்ஸ் கலெக்ஷன்ஸ்ல just two double nine rupees மட்டும்தான். வாவ், இது ரொம்ப அழகா இருக்குங்க. ஒரு பார்ட்டி வேர் லுக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம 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 சூப்பரா இருக்கு.
நெக்ஸ்ட் பாருங்க.
ஜீன் கலெக்ட் கலெக்ஷனும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஜீன்ஸ் நம்ம போன வீடியோலயே நீங்க கேட்டிருந்தீங்க ஜீன் அப்டேட் பண்ணுவாங்களா அப்படின்னு. அழகா வந்து ஜீன் கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. இதுலயும் வந்து சைசஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய மாடல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. செம்மையா இருக்குல்ல? எல்லாமே பிரீமியம் மாடல்ல உங்களுக்கு இருக்கு. இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிக்குமோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன் கலெக்ஷன்ஸும் அழகா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டெனிம் ஜாக்கெட்ஸும் உங்களுக்கு இருக்குங்க. இதுலயே கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? கலர் வேரியேஷன் நிறைய இருக்கு. ஜீன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்குள்ளேயே வேற லெவல் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இதுக்குள்ள வச்சிருக்காங்க. ஒன் டபுள் நைனுக்கு சும்மா நம்ம ஒரு ரெண்டு மூணு டாப் மட்டும் காட்ட போறதுல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து ஒன் டபுள் நைன். இது ஃபுல்லா ஹேங்கர்ல அழகா வச்சு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு டாப் வேணும் அப்படின்னா இருக்கு, ஃப்ராக் வேணும் அப்படின்னா இருக்கு. இதெல்லாம் த்ரீ பீஸ் செட்டு செம்மையா இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் தான் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. ஃபுல் ஸ்லீவ்ல வச்சிருக்காங்க. ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்குங்க. பிளஸ் சைஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க பாருங்க. வெறும் ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வேற லெவல் ஒர்த்துங்க. இதுலயே கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. நம்ம வீடியோல வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் காமிப்பேன். அதுல கலர்ஸ் இருக்கா, சைசஸ் இருக்குமா அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு இருக்கும். இங்க எல்லாமே உங்களுக்கு குவான்டிட்டி வச்சிருக்காங்க. தனியா உங்களுக்கு வேர் ஹவுஸ் இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி நிறையவே. நெக்ஸ்ட் பாருங்க, வேற லெவல்ல இருக்குல்ல. இதுவும் த்ரீ பீஸ் செட் தான். இது எல்லாமே நான் ஃபுல்லாவே உங்களுக்கு காட்ட போறேன். இது கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இது மட்டும் இல்லைங்க, கோஆர்ட் செட் கலெக்ஷன்ஸும் நிறையவே வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக்கோட வந்துரும் உங்களுக்கு.
எல்லாமே லிவாவோடது தாங்க. லிவா அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் பிரைஸ் என்ன ரேட் வரும் அப்படின்னு. அவ்வளோ பிரீமியம் குவாலிட்டி, பட் பிரைஸ் பயங்கர ஷாக்கிங் பிரைஸுங்க. சைட் பேக்கெட்டோடய உங்களுக்கு வந்துரும். இதுல எல்லாமே இந்த குவாட் செட் கலெக்ஷன்ஸ்ல சைட் பேக்கெட்டோடய வரும்.
வந்து இதோட பிரைஸ்
ஐநூத்தி பத்தொன்பது ரூபா மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இங்க ஃபுல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க.
இருக்கு.
ஒரு பார்ட்டி வேர் ஸ்டைல் வெறும் டூ டபுள் நைன் தாங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுலயும் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். பொட்டிக் ஐட்டம் ரொம்ப அஃபோர்டபுள். எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு பேக் பேக் இருக்கு. தென் வந்து இது பாருங்க, குட்டீஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழகா வந்து ஒரு பார்ட்டி வேர் போடுற மாதிரி இருக்கு. நிறைய இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேட். இதெல்லாம் ஒரு வெறும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. Super super collections. Wow, இது நம்பவே முடியல இந்த ரேட் அப்படின்னா. இங்க பாருங்க, டூ டபுள் நைன். சான்ஸே இல்லை. நான் ரேட்டை உத்து உத்து பாக்குறேன், நிஜமா அந்த ரேட்டு தானான்னு. அவ்வளோ பிரீமியமா இருக்கு. எப்படி இந்த ரேட்டு கட்டுப்படி ஆகுதுன்னு எனக்கே போகாத ஒரு ஐட்டம் என்ன அப்படின்னா கம்மல் தாங்க.
தெரியல.
கம்மல் கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க. இது நிறைய மாடல் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கு நீங்க ட்ரெஸ் எடுத்துட்டு அழகா மேட்சிங் பண்ணிக்கலாம். செம்மையான கலெக்ஷன் இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் இதுல தேர்ட்டி ஃபைவ்ங்களா? ஃபார்ட்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வாவ், டிஃப்ரெண்ட் டைப்பா இருக்குங்க. நீங்க எங்கேயும் பார்க்காத ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு இவங்க கிட்ட. வாவ், இதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் ஒன் இது பாருங்க, செம்மையா இருக்கு. நல்ல ஒரு சாரீஸ் எல்லாம் நீங்க வேர் பண்ணலாம், இல்ல ஒரு பார்ட்டி வேர் சுடிதாருக்கெல்லாம் வேர் பண்ணிட்டு இந்த ஜிம்கா போடலாம். ரேட்டு ஒன் சிக்ஸ்டி தான். கண்டிப்பா நான் இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் வாண்டட் அப்படின்னா நீங்க இந்த மாதிரியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்கு. நிறைய ஆக்சிடைஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. கொரியன் இயரிங்ஸும் உங்களுக்கு நிறையவே இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. பினிஷிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பர். ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி செவன் எயிட்டி, பட் இப்ப ஆஃபர் பிரைஸ்ல வெறும் த்ரீ நைன்டி ருபீஸ் மட்டும்தான்.
சூப்பரா இருக்கும்.
இதுலயும் நிறைய மாடல். இப்ப ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல இருந்து ஒரு டூ நைன்டீன் ருபீஸ் வரைக்குமே வந்து பார்க்க போறோங்க.
இருக்கு.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். எல்லாமே உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ல போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, பிராண்டட் குவாலிட்டி சைட் ஓப்பன் தான் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பிராண்டட் குவாலிட்டியான டாப் கலெக்ஷன்ஸ் தான். இது எது வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் பாருங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னா தாராளமா ஆன்லைன் பர்ச்சேஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. சிங்கிள் டாப் நீங்க வாங்கினாலும் சரி, பல்க் பர்ச்சேஸ் வாங்கினாலும் சரி, தாராளமா நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்ட் விசிட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வந்து சைடு ஸ்லிட் தான். ஃபேப்ரிக் பாருங்க, ஒரு காட்டன் பிளண்டர் ரயான்ல கொடுத்துருக்காங்க.
க்ளோஸ்ட் ஒரு சைனீஸ் காலர் டைப்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எல்போ ஸ்லீவ் வரைக்குமே உங்களுக்கு இருக்கு. சைசஸ் வந்து பர்ஃபெக்டா வந்துரும் உங்களுக்கு. இப்போ எம் அப்படின்னா தேர்ட்டி எயிட், எல்னா ஃபார்ட்டி, எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸ்எல் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோர். பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம YAAN'S பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா YAAN'S கலெக்ஷன்ஸ்ல எப்பவுமே சைசஸ் இஷ்யூ கிடையவே கிடையாதுங்க. சைசஸ் வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸ்ல இருந்து அப் டு பிளஸ் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக். இப்போ இதோட ரேட் பாருங்க, just three sixty nine rupees மட்டும்தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கும். ஆனா ஸ்டார்டிங் ஃப்ரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன்ல இருந்தே சைடு ஓப்பன் இருக்கு. இப்போ இங்க பாருங்களேன், ஜஸ்ட் நான் இப்படி காமிக்கிற பாருங்க. இங்க எல்லாமே சுத்தியுமே one double nine rupees collections நிறையவே இருக்கு. நான் ஜஸ்ட் ரேண்டமா காமிக்கிறேன். ஆடி சேல் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. சிங்கிள் பீசஸ் நீங்க வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க. Just two seventy nine rupees மட்டும்தான். நல்ல ஒரு சந்தேரி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே வீவிங் பண்ணியிருக்காங்க. செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க. இது இப்போ ரொம்ப ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ல போயிட்டு இருக்குங்க. Just two double three rupees மட்டும்தாங்க. இப்போ நீங்க வாட்ஸ்அப் புக்கிங் பண்றீங்க டைரக்டா கோயம்புத்தூர் அப்படின்னா டைரக்ட் விசிட் நீங்க பண்ணிக்கோங்க. சப்போஸ் நாங்க ரொம்ப லாங்ல இருக்கோம், நாங்க எப்படி பண்றது அப்படின்னா தாராளமா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஒன் டபுள் நைன் கலெக்ஷன் கம்மியா தான் காமிச்சிருக்கீங்க, எங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷனல் இருக்கு. ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஒன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுங்க. பட் அதுக்கு வீடியோ கால் பண்றதுக்கு நீங்க அட்வான்ஸ் பேமெண்ட் போடணும். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாவது அட்வான்ஸ் பேமெண்ட் போட்டாதான் உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷனல் இருக்கு. ஏன்னா எல்லாருமே ஜஸ்ட் சும்மாவே வீடியோ கால் பண்ணி டைம் பாஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஆர்டர் பண்றதுல உங்களுக்கு மைனஸ் பண்ணிடுவாங்க அந்த ஹண்ட்ரட் ருபீஸ். சப்போஸ் நீங்க ஆர்டர் பண்ணல அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி நீங்க வீடியோ கால் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுலயும் சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா? வெஸ்டர்ன்ல டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் இப்ப ஜஸ்ட் ஒரு ஒரு கலர் தான் காமிக்கிறேன். பட் கலர் வேரியேஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு. கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைஸ் வந்து உங்களுக்கு என்ன சைஸ் வாண்டட் அப்படின்றத நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பெல் ஸ்லீவ் பேட்டர்ன்ல இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லா இருக்கு. பிரைஸ் வந்து பாருங்க, just three fifty nine rupees மட்டும்தான். மெயின் என்னன்னா பிராண்டடுங்க, நான் பிராண்டட் எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சைடு இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடய வந்துரும். நெக்ஸ்ட் இந்த ஒரு பேட்டர்ன் பாருங்க, just three forty nine rupees மட்டும்தான். இங்க அழகா வந்து ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. கலர் ஷேடும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்டல் ஷேட்ல இருக்கு. இதுலயே கலர் ஆப்ஷனல்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்த ஒரு பேட்டர்ன். இப்ப நான் ஷோ பண்றது வந்து டபுள் எக்ஸல் சைஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஹிப் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் வரும், நல்லாவே எக்ஸ்பெண்ட் ஆயிக்கும். சூப்பரான ஒரு கலர் அண்ட் சூப்பரான design. Just four sixty nine rupees மட்டும்தாங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சைசஸும் இருக்கு உங்களுக்கு.
பிரைஸும் வந்து அஃபோர்டபுள் பிரைஸ் தான். இது பாருங்க, வெறும் த்ரீ நைன்டீன் ருபீஸ் மட்டும் தான். முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ரேட்ல நீங்க அழகா ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான கலெக்ஷன்ஸ் நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு வந்து நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீசஸும் வாங்கிக்கலாம். பல்கா உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா நீங்க பல்க் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க. அழகழகான ஒரு பேட்டர்ன். வாவ், இது ஃபேப்ரிக் செம்ம சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. ஹெவி கிளாத்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Just four forty nine rupees மட்டும்தான். எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் தாங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்தாலும் தான், எதுவுமே நார்மல் கலெக்ஷன்ஸே இல்லை, எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் தான். பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சிங்கிள் பீஸ் இப்போ நம்ம போய் இதெல்லாம் பொட்டிக்ல கலெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்தா ஒரு நைன் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் எபோவ் தான் உங்களுக்கு வரும், பிலோல வராது. பட் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல வெரி வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. இந்த டாப் பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? இந்த ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கிறது கண்டிப்பா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடாவது கண்டிப்பா இருக்கும்னு நினைப்பீங்க. பட் இதோட பிரைஸ் பாருங்க, வெறும் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். த்ரீ பிப்டி நைன் ருபீஸ்க்கு எவ்வளவு ஒரு ஃபேப்லஸ் பேட்டர்ன். இப்போ இதுக்கு நீங்க லெக்கின் வேணும் இல்ல வந்து ஜீன் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இப்ப லேடிஸ் ஜீனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சைஸஸும் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. குட்டீஸ் கலெக்ஷன்ஸும் பார்ன் பேபில இருந்து அப் டு தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பார்ன் பேபி கலெக்ஷன்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவுமே அஃபோர்டபுள் பிரைஸ் தான். உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன்ல ஃப்ளோர் டச் டாப். இங்க பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோர் டச்ல இருக்கு. நல்ல ஒரு லேயர் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஃபேபுலஸ் கலெக்ஷனுங்க. இன்னியுமே நிறைய இருக்கு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ்ல. இப்போ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஒரு ஃபேப்ரிக்ல நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா ஃப்ளோயிங்கா இருக்குங்க இந்த மெட்டீரியல். செம்ம பேட்டர்ன். இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இப்போ இதோட சைஸ் வந்து பாருங்க, எல் அப்படின்னா பெர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து பஸ்ட் சைஸ் உங்களுக்கு வந்துரும். இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெரி வெரி அஃபோர்டபுள், வெறும் செவன் டூ நைன் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் சேல் போயிட்டு இருக்கு. இப்ப இதுல கலர் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸ் ஆல்சோ அவைலபிளா இருக்கு. ஃபீடிங் குர்தி வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்தியும் அவைலபிளா இருக்கு. இதோட டெடிகேட்டட் வீடியோ வந்து நம்ம அடுத்தது போடலாம். இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் வாண்டட் அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணுங்க, இல்லைன்னா போட்டோ ஷேர் பண்ண சொல்லுங்க. மறக்காம இவங்க குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேஷன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மெயின் என்னன்னா இப்ப காலேஜ் கோயிங் கேர்ள்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாருமே லைக் பண்றது என்ன அப்படின்னா இந்த three piece of set collections தாங்க. டாப், பாட்டம், தென் துப்பட்டா, இந்த செட்டு தான் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. என்ன டாப் எடுத்தோம்னா அதுக்கு மேட்சிங் லெக்கின் எடுக்கணும், ஷால் எடுக்கணும், இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு அஃபிஷியல் வேருக்கு இது ரொம்ப ஆப்டா இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்கு. பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு துப்பட்டாலாம் டூ மீட்டர் இருந்து and two and half metre வரைக்குமே இருக்கும். எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. பெஸ்ட் ஆப்ஷனலுங்க. இது பாருங்க, ரோமன் சில்க்ல இருக்க ஃபேப்ரிக். பேக் சைடு ஃப்ரண்ட்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியல் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவும் வந்து பாத்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ், துப்பட்டாவும் நல்லாவே உங்களுக்கு லென்த்தியான ஒரு ஷால் தான். ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். வெளியெல்லாம் ஒரு two thousand thousand five hundred above இருக்கிறது தான். ஷால் பாருங்க, நல்லாவே உங்களுக்கு லென்த்தியா நல்லா எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி லைட் ஒரு லாவெண்டர் கலர், செம்ம ஒரு கிராண்ட் லுக், ஒரு பார்ட்டி வேர் லுக்ல உங்களுக்கு வந்து இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, குவாட் செட் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டாப் டைப்ல உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷனலும் உங்களுக்கு இதுலயும் அவைலபிளா இருக்கு. த்ரீ பீஸ் செட்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. சைடு ஓப்பன் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், எக்ஸலண்டான கலெக்ஷன். எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. குவாட் செட் கலெக்ஷன்ஸ்ல கொஞ்சம் லென்த்தியான டாப் வேணும் அப்படின்னா அதுவுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்கு. இந்த மெட்டீரியல் பாருங்க, வாவ், இது குவாட் செட்டுங்களா? ஏலியன் டைப்ல உங்களுக்கு இருக்கு. அதாவது சைடு ஓப்பன் ஓப்பன் இல்லாம ஒரு மினி அம்பர்லா டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செமி அம்பர்லா டைப் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். ஹெச்கியூ பிராண்ட் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப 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 ஹை ஆஃப் the branded தான் இது. லீடிங் பிராண்டட். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். லிவாவோடது வேணும் அப்படின்னா லிவாவோடது இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தான். இதெல்லாம் உங்களுக்கு லிவாவோடய இருக்கும். பிரைஸ் நான் சொன்னேன்னா பயங்கரமா ஷாக்கிங் ஆயிருவீங்க. நார்மலா உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் குவாலிட்டி இல்லாம சைடு இன்டர்லாக் இல்லாமயே வந்து பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்கு சேல் பண்ணுவாங்க. பட் இந்த பிரீமியம் குவாலிட்டி வெறும் ஐநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குங்க. நான் வந்து இது இப்போ டிஸ்பிளேல இருக்கிறதா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கு. இதுல குவாண்டிட்டி வேணும் அப்படின்னா இருக்கு, சைசஸ் வேணும் அப்படின்னா இருக்கு. இப்ப இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் அளவு இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து சைசஸ் வந்து நல்ல ஒரு பிராண்டட் சைஸ்ல இருக்கும். ஃபைவ் நைன்டீன் கலர் சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. அது ஒரு ஏலியன் டைப் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபேப்லஸ் கலெக்ஷன், ஃபேப்ரிக் எல்லாம் செம்மையா இருக்கு. நீங்க மிஷின்ல துவைச்சாலும் சரி, இல்ல வந்து நார்மல் வாஷ் நீங்க ஹேண்ட்ல வாஷ் பண்ணாலும் சரி, ஃபேப்ரிக் வந்து ஒண்ணுமே உங்களுக்கு ஆகாது. அந்த அளவுக்கு செம்ம ப்ரீமியமா இருக்கு. இந்த கலர்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒரு ரேரான கலருங்க. ரெகுலரா எல்லாம் இந்த கலர் கிடைக்காது. ரேரான கலர். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சைஸ் மட்டும் கரெக்டா சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது co-ord set collection short டைப்ல உங்களுக்கு இருக்கும். இதுல ரெண்டு கலர் இருக்கும், ரெண்டுமே பியூட்டிஃபுல்லா இருக்கு. வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸோட டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு Chanderi material top bottom then துப்பட்டாவோடய உங்களுக்கு இருக்கும். கலெக்ஷன்ஸ் ரொம்ப ப்ரிட்டியா இருக்கு. ரேட்டு வெறும் எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க, எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்.
இந்த ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஓணம் ஸ்பெஷலுக்கு நிறைய பேர் இந்த white colour, cream colour, sandal colour இதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஓணம்க்கு நிறைய ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாமே ஓணம் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இங்க மேல ஃபுல்லாமே ஓணம் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ப்ரீமியமா ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பாட்டம் சைஸ் நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃப்ரீயா இருக்கும், பாட்டம் வந்து பத்தாம போயிடும். பட் இவங்களோட சைசஸ் இவங்களது எல்லாமே பிராண்டட் அப்படின்றதுனால பக்காவா பர்ஃபெக்டா மெஷர்மெண்ட் எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வா, உங்களுக்கு யோக்ல வந்து பாத்தீங்கன்னா வீ நெக்ல அழகா வந்து சுகர் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்கு. ஷால் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. செம்மையான ஒரு ஷால், ரொம்ப அழகா பிரீமியமா இருக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஆப்டான கலெக்ஷனுங்க இதெல்லாம். இதெல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம YAAN'S பொட்டிக்ல இருக்கு. இது எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஆஃபர் பிரைசஸ்ல தான் போயிட்டு இருக்கு. எயிட் பிப்டில இருந்தே உங்களுக்கு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பாருங்க.
ஸ்டார்டட் ஆகுது.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும் போதே தெரியும் எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன்ஸ் தாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெளியெல்லாம் பார்க்கும்போது டூ தௌசண்ட் எபோவே வரும். செம்ம பிரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ஷால் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ஷால் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் பாருங்க, அவ்வளோ நீட் ஃபினிஷிங்ல இருக்கு. இப்ப ஆடி ஆஃபர் அப்படின்னா எல்லா பக்கம் சொல்ல முடியாது. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருஷம் யூஸ் பண்ண கிளாத் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதாவது நம்ம கடையில வச்சு விற்காத பொருள் எல்லாம் வச்சு ஆடி சேல் மாதிரி போடுவாங்க. பட் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் வந்து இருக்குங்க. கிளியரன்ஸ் சேல் அப்படின்றதுனால இது ரொம்ப வந்து ஓல்டு ஸ்டாக் எல்லாம் கிடையாது. எல்லாமே நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப நான் காமிக்கிற கலெக்ஷனே நீங்க ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்கும்போது கண்டிப்பா இருக்காது. கலெக்ஷன்ஸ் வந்து இங்க அப்டேட் மாறிட்டே இருக்கும். அதுக்கு இவங்களோட ரெகுலர் அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடி லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல வந்து உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்ற அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. சப்போஸ் ரெகுலரா இவங்களால அப்டேட் போட முடியல அப்படின்னாலும் நீங்க டைரக்டா ஷாப்புக்கு வந்துருங்க, இல்லைன்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் இங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. டைம் இல்ல அப்படின்னா ரெகுலர் அப்டேட் இவங்களால கொடுக்க முடியாது. நீங்க டைரக்டா ஷாப்புக்கு வந்துக்கோங்க. அப்ப புது புது கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துட்டே இருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பர் பேட்டர்ன். இவ்வளோ சூப்பரான ஒரு இடத்துல ஷாப் வச்சுட்டு எல்லா பக்கமே ரொம்ப ரொம்ப ஹை ரேஞ்சா இருக்கும். பட் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான். ஷால்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. செம்ம அழகா இருக்கு. கலர் சாய்ஸஸும் சூப்பரா இருக்கு. எயிட் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ ஒரு கிராண்ட் கலெக்ஷன் பார்க்கும்போது நானே ஒரு தௌசண்ட் ஃபைவ் அபோவ் இருக்கும்னு நினைச்சேன். But nine hundred and fifty nine ருபீஸ்க்கு வேற லெவல் ஒர்த் கலெக்ஷனுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, வா, நல்ல ஒரு க்ளோஸ்டு காலர் நெக்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா பேர்ல் ஒர்க் பண்ணி செம்மையா இருக்கு. உங்களுக்கு சைசஸும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஷால் பாருங்க, நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு சந்தேரி டைப்ல உங்களுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. ரேட்டு கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. இந்த ஒர்க்குக்கே வரும் just nine hundred and fifty nine rupees மட்டும்தாங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் பாசிபிளே கிடையாது. பட் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல எப்பவுமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது கலெக்ஷனாவும் இருக்கும், ரேட்டும் அஃபோர்டபுளா இருக்கும். எப்பவுமே எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பொட்டிக் கலெக்ஷன் தாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க கலெக்ஷன் நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. எல்லாமே நியூ லான்ச்சிங் கலெக்ஷன்ஸ் தான். ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தாங்க பாக்குறோம். எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்க. இதுல ஃபோர் பேக்கெட்ஸோட உங்களுக்கு வந்துரும். செம்ம குவாலிட்டி, நல்லாவே ஒரு ஃப்ரீ சைஸ்ல இருக்கும். வேற லெவல் ஃபேப்ரிக்குங்க. கண்டிப்பா ஒரு தௌசண்டே இருக்கும் உங்களுக்கு வெளி ஷோரூம் எல்லாம் வாங்கும்போது. பட் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல வெறும் ஃபோர் not nine rupees மட்டும்தான். செம்ம ப்ரீமியமா இருக்கும், ஒண்ணுமே ஆகாதுங்க. எவ்வளவு நாள் யூஸ் பண்ணாலும் இந்த ஃபேப்ரிக் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இதுல கலர் சாய்ஸஸும் இருக்கு. சூப்பரான ஒரு பிளாக் கலர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தது வந்து ஒரு dark onion pink. Next colour பாருங்க, ஒரு பேஸ்டல் கலர்ல உங்களுக்கு இருக்கு பாருங்க. பிரிக் ரெட் கலர்ல உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கலர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சேம் பிரைஸ் தான், அதுவும் ஃப்ரீ சைசஸ்ல இருக்கு. இது வேணும் அப்படின்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான்.
பண்ணிக்கோங்க.
செம்ம குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பார்ட்டி வேர் போடும்போது குட்டீஸ் அழுதுகிட்டே இருப்பாங்க. எதுக்குதான் அழுகுறாங்கன்னே தெரியாது. பட் அவங்களுக்குள்ள வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும் இல்லையா? பட் இது ஃபேப்ரிக் பாருங்க, மேலதான் உங்களுக்கு அழகா பார்ட்டி வேர் மாதிரி இருக்கு. உள்ள ஃபுல்லா இன்சைட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு. அல்ட்ரா சாஃப்ட்ல இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஓவர்லாக் இருக்கு இல்லையா, இந்த ஓவர்லாக் கூட சம் ஃபேப்ரிக்ல குத்தும். அது கூட அவ்வளோ ப்ரீமியமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கும். இதுலயும் சைசஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம குவாலிட்டில உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, வாவ். இதெல்லாம் போட்டா உங்க குட்டீஸ் ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க. வெறும் ஃபைவ் not nine rupees தான். அவ்வளோ ப்ரீமியமா அவ்வளோ கியூட்டா இருக்குங்க. உள்ள எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து காட்டன் ஸ்டஃப் கொடுத்துருக்கிறதுனால அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஹெவி கிளாத் தான் இதெல்லாமே உங்களுக்கு ஹெவி கிளாத் தான். இந்த மெட்டீரியல் பாருங்க, pure cotton soft cotton material உங்களுக்கு இருக்கு. வாவ், சைசஸும் இருக்கு, கியூட்டா இருக்கு பாருங்க. வாவ், ஹெட் பேண்ட் போடுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உள்ள கிளாத்தும் உங்களுக்கு அழகா இருக்கும். மேட்சிங் இன்னரும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து கொடுத்துருக்காங்க. பேண்டிஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸியா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்குது பாருங்க. ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இது பாருங்க, வாவ், செம்மையான ஒரு பிளாக் கலர். உள்ள வந்து பாருங்க, அவ்வளோ ப்ரீமியமா ஃபேப்ரிக் இருக்கும். எல்லாத்துலயுமே இந்த சாஃப்ட் காட்டன் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால குட்டீஸ்க்கு அவ்வளோ நல்லா சாஃப்டா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, பார்ட்டி வேர் தான், பட் உள்ள வந்து சாஃப்ட் காட்டன் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரேட் எல்லாம் ஃபோர் டபுள் நைன்க்கெல்லாம் இவ்வளோ ஹெவி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம YAAN'S கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்ல இனி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே நம்ம ஒரு வீடியோல பார்க்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. செம்ம சூப்பர் பேட்டர்ன். ஒவ்வொன்றுமே அவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இதெல்லாம் பாருங்க. வாவ், டெனின்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கிட்ஸ் வேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே வச்சிருக்காங்க. கிட்ஸுக்கு ட்ரெஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி பேக் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதெல்லாம் பேக் பேக்ல அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. அது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இருக்கு. இதோட ரேட் எல்லாம் கேட்டா பயங்கர shocking price, two sixty five rupees மட்டும் தாங்க. அவ்வளோ ஹெவியா இருக்கு. எங்க போனாலும் நம்ம குட்டீஸ் இந்த மாதிரி பேக் பார்த்தா ரொம்பவே அழுகுவாங்க. பட் ரேட் வந்து தாறுமாறா இருக்கும். பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கும். இது வந்து பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. காலேஜுக்கு போடலாம், ஆஃபீஸ்க்கு எதுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். Just two double nine rupees மட்டும்தான். குவாலிட்டி பாருங்க, நான் ஜஸ்ட் ஒன்னு ஒன்று தான் காமிக்கிறேன். பட் இதுல குவான்டிட்டி அவ்வளோ நிறைய இருக்கு. கலர் சாய்ஸஸ் உங்களுக்கு அவைலபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.